திடீரென அமெரிக்காவை பாராட்டிய புதின்! உலக அரசியல் மாறுதே! அந்த பக்கம் டிரம்பின் பேச்சிலும் மாற்றம். trump புதின் இடையே இன்று முக்கியமான பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளது. இதற்கிடையே இந்தியா மீதான வரியே புதினை பேச்சுவார்த்தைக்கு வரவழைத்துள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்தார். அதேபோல ரஷ்ய அதிபர் புதினும் திடீரென தனது டோனை மாற்றி ட்ரம்பை பாராட்டியிருக்கிறார். சர்வதேச அரசியலில் இது முக்கியமான மாற்றமாக கருதப்படுகிறது. உக்ரைன் போர் தொடர்பாக இன்று அமெரிக்கா மற்றும் ரஷ்யா அதிபர்களிடையே பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. உக்ரைன் போர் பல ஆண்டுகளாக தொடரும் நிலையில் இந்த பேச்சுவார்த்தை முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே இந்தியா மீதான வரி விதிப்பே புதினை பேச்சுவார்த்தைக்கு சம்மதிக்க வைத்துள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்தார். இந்தியா மீதான அமெரிக்காவின் வரிகள் ரஷ்ய கச்சா எண்ணெயை வாங்குவதிலிருந்து இந்தியாவை தடுத்தது என்றும் இதுவே ரஷ்யாவை பேச்சுவார்த்தைக்கு வரவழைத்ததில் முக்கிய பங்கு வகித்ததாகவும் அவர் தெரிவித்தார். இது தொடர்பாக ட்ரம்ப் மேலும் கூறுகையில், இந்த சந்திப்பின் புதின் ஒரு ஒப்பந்தத்தை செய்வார் என நம்புகிறேன். அவர் ஒரு டீல் செய்யப்போகிறார். நாங்கள் ஒரு டீலை போடுவோம். இது சீக்கிரம் முடியப்போகிறது என்றார். ரஷ்யா மீதான அமெரிக்காவின் பொருளாதார தடைகளும் வரிகளும் புதினை பேச்சுவார்த்தைக்கு சம்மதிக்க வைத்ததா என்ற கேள்விக்கு எல்லாவற்றிற்கும் ஒரு தாக்கம் உண்டு என்று பதிலளித்தார். இந்தியா மீதான வரிகள் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதிலிருந்து அவர்களை தடுத்தது. நிச்சயமாக நீங்கள் உங்கள் இரண்டாவது பெரிய வாடிக்கையாளரை இழந்துள்ளீர்கள். முதல் பெரிய வாடிக்கையாளரையும் இழக்கும் ஆபத்து இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளும் போது பேச்சுவார்த்தைக்கு வருவீர்கள். அதைத்தான் ரஷ்யா செய்கிறது. வரிகளுக்கு ஒரு பங்கு வகிக்கிறது என்று நான் நினைக்கிறேன் என்று கூறினார். பேச்சுவார்த்தை திட்டமிட்டபடி நடந்தால் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை மீண்டும் சந்திக்கப் போவதாக அவர் குறிப்பிட்டார். அலாஸ்காவிலேயே ஜெலன்ஸ்கியை அழைத்து அங்கேயே சந்திக்கும் திட்டமும் இருப்பதாக பிரதமர் கூறினார். அவர் மேலும் கூறுகையில், இந்த சந்திப்பு மோசமாக போனால் நிச்சயம் அதற்கு பிறகு எதுவும் நடக்காது. நான் வீட்டிற்கு சென்று விடுவேன். ஆனால் திட்டமிட்டபடி சந்திப்பு நடந்தால் நான் அதிபர் ஜெலன்ஸ்கியையும் ஐரோப்பிய தலைவர்களையும் அழைக்கப் போகிறேன் என்று ட்ரம்ப் கூறினார். இந்த முதல் சந்திப்பு வெற்றிகரமாக முடிந்தால் அடுத்து தனக்கும் புதினுக்கும் ஜெலன்ஸ்கிக்கும் இடையே சந்திப்பு நடக்கும் என்றும் அதில் எல்லை பிரச்சினைகளுக்கு முக்கியத்துவம் தரப்படும் என்றும் புதின் தெரிவித்தார். இந்த இரண்டாவது சந்திப்பு மிக மிக முக்கியமானது என்றும் அதில்தான் ஒரு ஒப்பந்தம் போடப்படும் என்றும் ட்ரம்ப் கூறினார். இருப்பினும் இந்த சந்திப்பு வெற்றிகரமாக இருக்க 25% வாய்ப்பு மட்டுமே உள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த மாநாட்டில் நல்ல முடிவு கிடைக்கும் என நம்புவதாகவும் தெரிவித்தார். மற்றொரு புறம் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் செய்தியாளர்களிடம் பேசிய புதின் ட்ரம்பை திடீரென பாராட்டினார். உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் ட்ரம்ப் நிர்வாகத்தின் முயற்சியை பாராட்டுவதாக தெரிவித்தார். இது தொடர்பாக புதின் மேலும், இப்பொழுது இருக்கும் அமெரிக்க நிர்வாகம் சண்டையை நிறுத்தவும் நெருக்கடியை முடிவுக்கு கொண்டு வரவும் முயல்கிறது. இந்த மோதலில் ஈடுபட்டுள்ள அனைத்து தரப்பினருக்கும் ஏற்ற முடிவை அடைய நேர்மையான முயற்சிகளை எடுத்து வருகிறது என்றார்.